வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த இரண்டு மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. முக்கியமா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதமான மாசமா அமையுங்க. குரு பகவானின் அருளால வருமான நிலைகள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா சந்தோஷத்தை கொடுக்கும் அளவுக்கு இருக்கும். வேலை செய்யற இடத்துல மட்டும் எல்லார்கிட்டயும் ரொம்ப நட்போட பழகுங்க. சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுடைய மன உறுதியை அதிகரிக்க செய்வதோடு வேலை செய்யற இடத்துல உங்களுடைய ஸ்டேட்டஸ ஒரு படி உயர்த்த உதவும். என்னதான் ஏழரை சனி பகவானாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு. முக்கியமா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்ற மாதிரி குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கூட்டணி போட்டு பார்ட்னர்ஷிப் போட்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க. ஏன்னா சுக்கிர பகவானுடைய வீடான ரிஷப ராசியில குரு பகவானும் இருக்காரு, கூடவே செவ்வாய் பகவானும் இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா இருக்க போறாரு. ஆறாவது வீட்டுல புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவான் இருக்காரு. கூடவே சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம். முக்கியமா ஆகஸ்ட் மாசம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடி சூரிய பகவான் இருக்கும் இடத்தால உங்களுக்குள் கோபம் அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப சூடா இருப்பீங்க, வார்த்தைகள் டக்கு டக்குன்னு வந்து விழும். அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்யறவங்க, காதல், திருமணம், குடும்பம், இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே நீங்க சந்தோஷமா இருக்கலாம். எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இந்த மாசத்துல ஏதாவது ஒரு வழியில வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வேலை இல்ல, பிசினஸ்ல நிறைய நஷ்டம் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஏகப்பட்ட போராட்டமான சூழ்நிலையில இருந்தாலும் இந்த மாதத்துல ஏதாவது ஒரு விஷயம் சாதகமா உங்களுக்கு நடக்கும். அதன் மூலமா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்க நினைச்சிருக்கலாம், என்னடா இது இவ்வளவு தூரம் வந்துடுச்சு, முற்றிலும் மூழ்கிடுவோமோ அப்படின்னு இருந்த நிலை எல்லாமே மாறி கொஞ்சம் நல்லது கட்டாயம் நடந்தே தீருங்க. குடும்ப விஷயத்துல சில நேரம் முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. உங்களுடைய மனசு ரெண்டையுமே யோசிக்கும், நல்லது பண்ணா என்ன நடக்கும், கெட்டது பண்ணா என்ன நடக்கும், இதை பண்ணவா அதை பண்ணவான்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான முடிவுகளை இந்த மாசம் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, அதனால உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது உங்களை முன்னேற்றத்துக்கு தள்ளி விடும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்க கூட புதுசா நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். பொதுவாவே ஏழரை சனி பகவான் அப்படின்னாலே ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. சனி பகவான் அப்படின்னாலே எப்பெல்லாம் நீங்க கேர்லெஸ்ஸா அஜாக்கிரதையா இருக்கீங்களோ அப்பதான் தாக்குதல் நடக்கும், அப்பதான் பிரச்சனை வரும். அதனால ஜாக்கிரதையா இருங்க, எல்லாமே நல்லதுதான். இந்த காலகட்டத்துல முக்கியமா யாரையுமே நம்பாதீங்க. மத்தவங்க சொல்றாங்க இதுல பண்ணுங்க, இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல முதலீட போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட நீங்க டிசிஷன் எடுங்க, நீங்க அதை அலசி ஆராய்ங்க. இது எப்படி இருக்கு, கடந்த ஒரு வருஷம் எப்படி இருந்திருக்கு, அஞ்சு வருஷம் எப்படி இருக்கு, இப்ப போட்டா லாபம் வருமான்னு சொல்லிட்டு உங்களுடைய மனசை கேட்டு நீங்க பண்ணுங்க. இது வரைக்கும் லோன் கட்ட முடியல, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியல, சின்னதா கிஃப்ட் கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பி இருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் பணம் உங்களை தேடி வந்து சேரும். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்ணி இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாசத்துல அதுக்கான ஒரு செய்தி உங்களை வந்து சேரும். அது உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா வெற்றி தாங்க. ஒரு சிலர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, இப்ப ஏழரை நடந்துகிட்டு இருக்கே, கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாவே எப்பெல்லாம் சனி பகவான் இருக்காரோ, குறிப்பா ஏழரை அப்படின்னா மூன்று ராசிகளுக்கு இருக்கும். கூடவே அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பன்னெண்டு ராசியில ஆறு ராசிகள் சனி பகவானால சனி பகவான் தாக்கத்துல இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த ஆறு ராசிகளுமே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா சனி பகவான் தான் ஆயுட்காரகன், தொழிற்காரகன், உங்களுடைய தொழிலை உங்களுடைய வேலையை நிர்ணயிக்கக்கூடியவர். நீங்க முயற்சி செஞ்சீங்க, பக்கவா எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா கவர்மெண்ட் எக்ஸாம் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் T N P S C, banking, T R B, police, military அப்படின்னு சொல்லிட்டு ஏழரை நடக்கும் பொழுது நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதனால உங்களுக்கும் கிடைக்கும், நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த காலகட்டத்துல ஆடி மாசத்துக்கு பிறகு ஆவணில மீனராசிக்காரர்களுக்கு திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் தட்டி போன தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே இப்போ ஒன்றன் பின் ஒன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் குதூகலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்யற இடத்துல உங்களுடைய கூட்டாளிகளுடன், பார்ட்னர்ஷிப்புடன் நல்ல இணக்கமான அந்யோன்யமான காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கும். உங்களுடைய கணக்கு வழக்குகளை வாரம் ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லது. எனக்கா ஏழரை நடக்கும் பொழுது நம்மள அறியாமையே சில விஷயங்கள் நம்ம பேசிடுவோம். அதன் மூலமா பார்ட்னர்ஷிப் பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கணக்கு வழக்குகளை கரெக்டான நேரத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பிசினஸ் கதை கச்சிதமா போயிட்டு இருக்கும். உண்மையா சொல்றாங்க, ஏழரை சனி பகவானை பார்த்து நீங்க பயப்படவே தேவையில்லை. நம்பர் ஒன்னு, நீங்க மீன ராசி, மீன ராசியுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு இருக்க குரு கொடுக்க யாராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா குரு பகவான் தான் இருக்கும் அனைத்து கிரகங்களிலும் மிக பெரியவர். உருவத்துல மட்டும் கிடையாதுங்க, மனசுல கூட உங்களுக்கு அவர் நல்ல இடத்துலதான் இருக்காரு. ஏழரை நடக்கும் பொழுது முதல் இரண்டரை வருடங்கள் உங்களுடைய தலையில இருப்பாரு. வீண் குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம திணறது, ஞாபகம் மறதி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க சரியா சாப்பிட மாட்டீங்க, சரியா தூங்க மாட்டீங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் உடம்புக்கு வரும் பொழுது நீங்க முன்னாடி சாப்பிடாததால, தூங்காததால ஏற்பட்ட பிரச்சனையால உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த ரெண்டரை வருஷம் இப்படிதான் இருக்கும், எதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது, கூலா இருப்போம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானுடைய தாக்கமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எதா இருந்தாலும் சரி ஒரு கை பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. அதனால கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்துக்கு தூங்குங்க, கரெக்டா உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. நடக்க வேண்டியது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கும். உண்மையாலுமே சொல்றேன், குரு பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தர போறாரு. இந்த காலகட்டத்துல சொத்துகள் சேரும், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, நண்பர்களிடமும் சொந்தக்காரவங்க கிட்டையும் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்டையும் வேலை செய்யற இடத்துலயும் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க, அவ்வளவுதாங்க. அந்த விஷயத்தை நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான், ஜெயம் தான். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. யார்கிட்டயும் கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மத்தவங்க வாங்குற கடனுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை நல்லா பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய சீக்கிரட்டை சொல்லாதீங்க. இந்த கிரெடிட் கார்டை யார்கிட்டயாவது கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்க இந்த காலகட்டத்துல நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் இருக்கும் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தினத்துல கிரிவலம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளில போகும்போது விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு மூன்று முறை சுத்திட்டு நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை தொடர்வது வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.